Virakesari நேயர்கள் அனைவருக்கும் இரவு நேர வணக்கங்கள். இப்பொழுது இந்த நேரம் இலங்கையினுடைய பல பாகங்களிலும் இந்த தேர்தல் முடிவுகளால் பல சர்ச்சைகள் உருவாகி கொண்டிருக்கின்றன. யார் உள்ளே வருகிறார்கள், யார் வெளியே போக போகிறார்கள், உள்ளே வந்தவர்கள் வெளியே போகிறார்களா, வெளியே இருக்கிறவர்கள் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்றெல்லாம் அந்தந்த மாவட்டங்களினுடைய வாக்கெண்ணும் நிலையங்களிலே மிகுந்த சர்ச்சையான ஒரு நிலைமை உருவாகி கொண்டிருக்கின்றது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நேரத்திலே மலையக அரசியலை ஒரு ஊடகவியலாளராக உற்று நோக்கிக் கொண்டிருப்பவரும் வீரகேசரியினுடைய உதவி செய்தி ஆசிரியருமான திரு ஸ்டீபன் அவர்களை நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். வணக்கம் ஸ்டீபன் அண்ணா.
வணக்கம்.
இந்த நேரத்தில் அண்ணா நாங்கள் பேச இருக்கிற விஷயம், மலையக அரசியலை வந்து நீங்கள் ஒரு ஊடகவியலாளராக நிறைய நாட்களாகவே பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே அப்படி பார்க்கின்ற இடத்திலே வளமையான பொது தேர்தல் பாராளுமன்ற தேர்தலுக்கும் இந்த 2020 பாராளுமன்ற தேர்தலுக்கும் என்ன வித்தியாசத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள், முக்கியமாக மலையகத்தில்?
குறிப்பாக சொல்ல போனால் 2015ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலுக்கு பிற்பாடு இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலிலே பெரிய மாற்றம் ஒன்று ஏற்பட்டிருந்தது. அதாவது 2010ஆம் ஆண்டு இடம்பெற்ற அந்த தேர்தலிலே ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணி வெற்றி பெற்றிருந்தது. அது 2015ஆம் ஆண்டு மாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது. அதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கு பிற்பாடு இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலிலே ஐக்கிய தேசிய கட்சி, அதாவது ஐக்கிய தேசிய முன்னணியாக போட்டியிட்டு 106 ஆசனங்களை பெற்றிருந்தது. அது அந்த நேரத்தில் இருந்த அந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அலையாக அந்த வெற்றி பதிவாகி இருந்தது. இந்த தடவை, அதாவது 2020ஆம் ஆண்டு இடம்பெற்ற பாராளுமன்ற தேர்தலிலே புதிதாக ஸ்தாபிக்கப்பட்ட பொதுஜன பெரமுன கட்சி மிக பிரம்மாண்டமான ஒரு உச்சத்தை அடைந்திருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். இதற்கு கடந்த கால, அதாவது இந்த 4.5 ஆண்டு கால நல்லாட்சியின் பிரதிபலனாகவே இதனை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மக்கள் மிக தெளிவாக வாக்களித்திருக்கிறார்கள், அதைத்தான் சொல்ல வேண்டும்.
நிச்சயமாக அப்படி பார்க்கிற பொழுது இதுவரை காலமுமே மலையகம் என்றால் நிச்சயமாக ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஒரு கோட்டை என்று பலராலும் எதிர்பார்க்கப்பட்டு வந்த ஒரு விஷயம். இந்த வருடம் கூட ஐக்கிய மக்கள் சக்தி சஜித் பிரேமதாச தலைமையிலே தனியாக பிரிந்து சென்றாலும் கூட அது அவ்வளவு தூரம் சாதிக்க இயலுமா என்கிற ஒரு கேள்வி இருந்து கொண்டிருக்கின்றது. அதையும் தாண்டி இந்த இரு கட்சிகளையும் தாண்டி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவால் மலையகத்திலே தங்களுடைய ஆசனங்களை உறுதி செய்ய முடியுமா என்கிற ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் தேர்தல் நிலவரங்கள் இந்த எதிர்பார்ப்புகளை எல்லாம் உடைத்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய இந்த வலுவான ஒரு நிலைமையை மலையகத்திலும் ஸ்தாபித்திருக்கிறது. இது ஒரு மலையகத்தை சேர்ந்த ஒருவராகவும் ஒரு ஊடகவியலராகவும் எப்படியான ஒரு எதிர்காலத்தை மலையகத்துக்கு கொடுக்கும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
ஒரு ஊடகவியலாளராக இதனை நோக்கும் போது 2018ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இடம்பெற்ற உள்ளூராட்சி சபை தேர்தல்களிலே பொதுஜன பெரமுன முன்னணி முதல் முறையாக போட்டியிட்டு அதிகப்படியான ஆசனங்களை பெற்றிருந்தது. ஒரு குறிப்பாக சொல்ல போனால் இலங்கையிலே முக்கால்வாசி பகுதிகளை அந்த பொதுஜன பெரமுன ஆக்கிரமித்திருந்தது என்றுதான் கூற வேண்டும். அந்த வகையிலே இம்முறை பொதுஜன பெரமுன ஒரு மக்களிடத்திலே ஒரு பாரிய வரவேற்பை பெற்றிருந்தது. அது ஒரு வகையிலே அங்கே முன்வைக்கப்பட்ட கருத்துக்கள் மற்றும் செயற்பாடுகள் இவை யாவும் அதற்கு உறுதுணையாக இருந்திருக்கிறது கூறலாம். அதே நேரத்தில் பொதுஜன பெரமுன அந்த கட்சியினூடாக புதிய முகங்கள் அங்கே அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தன. எங்களுடைய மக்கள் புதிய முகங்களுக்கு பழக்கப்பட்டவர்கள், அவர்களை வரவழைப்பதற்கு மிகவும் ஆசைப்படுபவர்கள். ஆகவே அந்த வகையில் அந்த மக்கள் அவர்களை தெரிவு செய்திருக்கலாம். மலையகத்திலே இந்த கட்சி, அதாவது பொதுஜன பெரமுன கட்சி எவ்வாறு அங்கே காலூன்றி இருக்கிறது என்றால், அங்கே நீங்கள் உங்களுக்கு தெரியும், கௌரவ ஆறுமுகன் தொண்டமான் அமரராகிவிட்டார். அவர் எப்போதுமே ஒரு பிடிப்பான அல்லது ஒரு தனித்துவமான அரசியலை கொண்டு செல்பவர். அவர் கடந்த காலங்களில் மஹிந்த ராஜபக்ச, அதாவது பிரதமர் மஹிந்த ராஜபக்சவுடன் இணைந்திருந்தார். அதன் பின்னர் இந்த பொது தேர்தலிலே பொதுஜன பெரமுனவை ஆதரிப்பதாக அவர் ஏற்கனவே கூறியிருந்தார். அதற்கிடையில் அவர் மரணமாகிவிட்டார். ஆனால் அந்த அடிப்படையிலே அந்த இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ், அதாவது மலையக மக்களை கட்டி போட்டு வைத்திருக்கும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சொல்லியிருந்தது, நாங்கள் ஆட்சியாளர்களோடு இணைந்து சென்றால்தான் எங்களுடைய மக்களுக்கு அபிவிருத்திகளையும் தேவையான வரப்பிரசாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும் என்று அறிவித்திருந்தது. அந்த வகையிலே இந்த தேர்தலில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மிக நேர்த்தியாக செயற்பட்டு தங்களுடைய மக்களை தெளிவுபடுத்தியிருந்தது. மக்களும் அதிகமாக வாக்களித்திருக்கிறார்கள். இப்போது இடம்பெற்ற அந்த தேர்தலில் நுவரெலியா மாவட்டத்தில் மாத்திரமல்ல, முழு நாட்டிலும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். நுவரெலியா மாவட்டத்தில், பதுளை மாவட்டத்தில், கண்டியில், இப்படி எல்லா மலையக மாவட்டங்களிலும் பொதுஜன பெரமுன வெற்றி பெற்றிருக்கிறது. இது அந்த இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய வழிநடத்தலின் ஊடாக இடம்பெற்றிருக்கலாம் என்று கூட இதனை கருதலாம்.
நிச்சயமாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே மிக முக்கியமானது நாங்கள் ஆட்சியாளர்களோடு சேர்ந்து ஒரு ஒன்றிணைந்த அரசியல் பாதையிலே பயணிக்கப் போகிறோம் என்பது. இப்பொழுது வெற்றி பெற்றிருக்கிறார்கள்.
ஆமா,
ஆகவே தொழிலாளர்களுடைய இவ்வளவு கால பிரச்சனைகளுக்கு இந்த வெற்றி ஒரு தீர்வாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா?
நல்ல கேள்விதான். தொழிலாளர்கள் எப்போதுமே, அதாவது மலையக தொழிலாளர்கள் அதிகமாக அடுத்தவரை நம்பித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இதுவரை காலமும்.
கடந்த காலங்களில் ஐக்கிய தேசிய கட்சியை, நல்லாட்சியை மிகவும் நம்பியிருந்தது. நல்லாட்சியில் நாங்கள் தவறு என்று கூற முடியாது. அநேகமான செயற்பாடுகள், அபிவிருத்தி திட்டங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. ஒரு சில குறைபாடுகள் இருந்தாலும் அதிகமான வேலைப்பாடுகள் இடம்பெற்றிருக்கின்றன. இதற்கும் அதிகமான தேவைகளை அல்லது அபிலாசைகளை அடைந்து கொள்வதற்காக நாங்கள் பொதுஜன பெரமுனவை நாங்கள் ஆதரிப்போம் என்று ஆறுமுகன் தொண்டமான் சொல்லியிருந்தார். அதே போன்று ஆறுமுகன் தொண்டமான் சார்ந்த ஆதரவாளர்களும் கட்சியினரும் கூறியிருந்தார்கள். அதனை இம்முறை மக்கள் ஏற்றிருக்கிறார்கள் என்று நான் நினைக்கின்றேன்.
நிச்சயமாக. கடைசியாக ஒரே ஒரு கேள்வி ஸ்டீபன் அண்ணா, இவ்வளவு நேரம் மலையகத்தை பற்றி கதைத்திருந்தோம். அதற்கு அடுத்தபடியாக தமிழ் மக்களுடைய ஒரு இடமாக இருக்கக்கூடிய இந்த கொழும்பு வாழ் தமிழர்களுடைய பிரச்சனைகள் அதிகமாக பேசப்பட்டது. ஆனால் கொழும்பிலே இம்முறை பேசும்படியாக இருந்த தமிழ் கட்சிகள் என்று சொல்லுகின்ற அத்தனை கட்சிகளுமே ஏதோ ஒரு தேசிய கட்சியை ஆதரித்துத்தான் தங்களுடைய தேர்தல் களத்திலே இறங்கியிருந்தார்கள். அப்படியாக இருக்கின்ற பொழுது இப்பொழுது ஓரளவுக்கு கொழும்பு முடிவுகள் வந்து கொண்டிருக்கின்றன. அங்கே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவும் ஐக்கிய மக்கள் சக்தியும் தங்களுடைய முன்னிலையை வலியுறுத்தி இருக்கின்றன. இதிலே தமிழ் மக்கள், அதாவது தமிழ் பிரதிநிதிகளுக்கான ஆசனங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதா என்பதுதான் இந்த கடைசி கேள்வி.
நல்ல கேள்விதான். உண்மையில் கொழும்பை பொறுத்தவரையில் தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் எனும்போது அது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரச்சனை. கடந்த காலங்களில் நாங்கள் தமிழ் பிரதிநிதித்துவங்களை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். கௌரவ மனோ கணேசன் அவர்கள் எங்களுடைய கொழும்பு மாவட்டத்தின் பிரதிநிதியாக இருந்திருக்கின்றார். அதே போன்றுதான் இம்முறையும் எங்களுக்கு ஒரு தேவை இருந்தது. அதாவது கொழும்பு வாழ் தமிழ் மக்களுக்கு ஒரு தேவை இருந்தது. தமிழ் மக்களின் பிரதிநிதியாக தமிழர்கள் உருவாக வேண்டும் என்ற தேவை இருந்தது. அது இந்த தேர்தல் முடிவுகளை பார்க்கும்போது எந்த அளவு சாத்தியம் என்று தெரியவில்லை. இதற்கு காரணமும் கூட இருக்கலாம். ஏனென்றால் கடந்த காலங்களில் கொழும்பு மாவட்டத்திலே தெரிவு செய்யப்படுகின்ற தமிழ் பிரதிநிதித்துவங்கள் அல்லது தமிழ் பிரதிநிதிகள் தங்களுடைய கடமைகளை, தங்களுடைய பொறுப்புகளை சரியாக நிறைவேற்றி இருக்கிறார்களா, செய்திருக்கிறார்களா என்பது ஒரு பாரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. ஆகவே இம்முறை அது தகுந்த பதிலாக கூட இவர்களுக்கு இருக்கலாம். ஆனால் தமிழ் பிரதிநிதித்துவம் இல்லாமல் போவது என்பது தமிழர்களுக்கு பாரிய ஒரு இழப்பு தான். அதை எவ்வாறு ஈடு செய்வோம் என்று தெரியவில்லை. பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
நிச்சயமாக இன்னும் சொற்ப வேளைகளிலே நாங்கள் எங்களுடைய இறுதி முடிவுகளை தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
நிச்சயமாக.
ஆகவே கொழும்பில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக நாட்டிலே யார் யாருக்கு ஆசனங்கள் கிடைத்திருக்கின்றது, விருப்ப வாக்குகளை யார் அதிகமாக பெற்றிருக்கிறார்கள்.
நேரங்கள் இருக்கிறது. ஆகவே இவ்வளவு நேரம் எங்களோடு மக்களுக்காக உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி ஸ்டீவன் அண்ணா. ஆகவே தொடர்ந்தும் Virakesariயுடைய இணையதள பக்கங்களினூடாக இணைந்திருங்கள். உங்களுக்காக உடனுக்குடன் தேர்தல் முடிவுகளை கொண்டு வருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.